பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி நான்கில் பதிமூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். டேன் எழுபத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் காட் எழுபத்தி ஐந்து டிகிரி ஈக்குவல் டு நான்கு என நிறுவச் சொல்லி கேட்டிருக்கு. இடதுபுறம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு எடுத்துக்கிறோம். டேன் எழுபத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் காட் எழுபத்தி ஐந்து டிகிரி. எழுபத்தி ஐந்து டிகிரி என்பதை நமக்கு தெரிந்த கோண மதிப்புகள் வர மாதிரி பிரித்து எழுதிக்கலாம். டேன் எழுபத்தி ஐந்து டிகிரி, காட் என்பது டேனின் தலைகீழி என்பதால் காட் எழுபத்தி அஞ்சு ஒன் பை டேன் எழுபத்தி ஐந்து டிகிரின்னு எழுதிக்கலாம். தெரிந்த கோண மதிப்புகளாக பிரிக்கிறோம் அப்படின்னா எழுபத்தி அஞ்சு நாற்பத்தஞ்சு ப்ளஸ் முப்பதுன்னு பிரித்து எழுதலாம். நாற்பத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் முப்பது டிகிரி பை டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய டேனையும் டேன் ஆஃப் நாற்பத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் முப்பது டிகிரி என பிரித்து எழுதலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமை என்னென்னா tan of alpha plus beta equal to tan alpha plus tan beta. Numerator ப்ளஸில் இருக்கிறனால டினாமினேட்டர் மதிப்பு minus one minus tan alpha tan beta, one minus tan alpha tan beta. இப்போ டேன் ஆஃப் நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் முப்பது டிகிரியை நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலான்னா டேன் ஆல்ஃபாவுக்கு பதிலாக நாற்பத்தி ஐந்து டிகிரி, பீட்டாவின் மதிப்பு முப்பது டிகிரி. டேன் நாற்பத்தஞ்சு ப்ளஸ் டேன் முப்பது டிகிரி பை டினாமினேட்டரில் ஒன் மைனஸ் டேன் நாற்பத்தி அஞ்சு டிகிரி டேன் முப்பது degree plus one by tan நாற்பத்தஞ்சு டிகிரி ப்ளஸ் டேன் முப்பது டிகிரி பை நியூமரேட்டர் ப்ளஸ்ஸுங்கிறப்ப denominator minus one minus tan நாற்பத்தி ஐந்து டிகிரி இன்ட்டு டேன் முப்பது டிகிரி. நாற்பத்தஞ்சு மற்றும் முப்பதுக்கு நமக்கு மதிப்புகள் தெரியும் என்பதால் மதிப்புகளை பிரதியிடலாம். டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று ப்ளஸ் டேன் முப்பது டிகிரி ஒன்று பை ரூட் மூணு பை டினாமினேட்டரில் ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று பை ரூட் மூணு. இதே போல் மற்ற இரண்டாவது மதிப்புக்கு இதே மதிப்புகள் தான். ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு பை ஒன்று மைனஸ் ஒன்று பெருக்கல் ஒன்று பை ரூட் மூன்று. நியூமரேட்டரில் கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். பொதுவான டினாமினேட்டர் ரூட் மூணுன்னு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒன்று பெருக்கல் ரூட் மூணு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு காமன் ஆகிடும். டினாமினேட்டரில் ஒன்றால் ஒன்று பெருக்கல் ஒன்று பை ரூட் மூணுங்கிறப்ப அதே மதிப்புகள் தான். ரூட் மூணால் ஒன்றை பெருக்கிறப்ப ரூட் மூணு மைனஸ் ஒன்று பை ரூட் மூணு ப்ளஸ் அதே போல் இங்கே ஒன்று பை ஹோல் டினாமினேட்டரில் ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு காமன் ஆகிடும். பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று பை ரூட் மூணு காமன் ஆகும். ரூட் மூணு ரூட் மூணு இரண்டு மதிப்புகளை கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடியது ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று. இரண்டாவது உறுப்பில் ஒன்று பை ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று. ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று. அதே போல் டினாமினேட்டர் மதிப்பு நியூமரேட்டர் கன்வெர்ட் ஆகிறப்ப ரூட் மூணு மைனஸ் ஒன்று பை ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று. இரண்டு மதிப்புகளையும் பார்த்துட்டோம் அப்படின்னா டினாமினேட்டருக்கு மீசிமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீசிமா மதிப்பானது ரூட் மூணு மைனஸ் ஒன்று பெருக்கல் ரூட் மூணு ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். ரூட் மூணு ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். இரண்டு மதிப்புகளையும் பெருக்கிறோம். அப்போ முதல் உறுப்பில் ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று இல்லாததுனால ஒரு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்றால் இந்த மதிப்பை பெருக்கிக்கலாம். ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று பெருக்கல் ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று. இரண்டாவது உறுப்பில் ரூட் மூணு மைனஸ் ஒன்று இல்லாததுனால அதனால் பெருக்கிக்கலாம். ரூட் மூணு மைனஸ் ஒன்று பெருக்கல் ரூட் மூணு மைனஸ் ஒன்று. A plus B whole square, அதாவது இரண்டுமே ஒரே மதிப்புகளாக இருக்கிறதுனால ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். அடுத்த ஒன்று ரூட் மூணு மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். பை ரூட் மூணு மைனஸ் ஒன்று பெருக்கல் ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று. இந்த இடத்துல பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகள், இயற்கணித முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். A plus B whole square numerator உறுப்புகளில் முதல் உறுப்புக்கு A plus B whole square பயன்படுத்துகிறோம்னா A square, ஏக்கு பதிலாக ரூட் மூணு square plus two A B two root மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் பி ஸ்கொயர். அடுத்த ஒன்றில் A minus B whole square, A minus B whole square root மூணு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரூட் மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பை டினாமினேட்டர் மதிப்புகள் A minus B A minus B பெருக்கல் A plus B A square minus B square A square root மூணு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஸ்கொயர். ஏ ஸ்கொயரின் மதிப்பானது ரூட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மூணு ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ஒன்று ப்ளஸ் ரூட் மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப மூணு மைனஸ் ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் மதிப்பு ஒன்று பை ரூட் மூணை ஸ்கொயர் பண்ணுறப்ப மதிப்பு மூணு மைனஸ் ஒன்று மூணு ப்ளஸ் இதில் மைனஸ் ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு கேன்சல் ஆகிடும். மூணு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு நாலு, மூணு ப்ளஸ் ஒன்றின் மதிப்பு நாலு பை டினாமினேட்டரில் மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு. இப்போ எட்டு பை இரண்டு, எட்டு பை ரெண்டை கேன்சல் பண்ணுறப்போ ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. எனவே நிறுவ வேண்டிய மதிப்பு நமக்கு கிடச்சது ஈக்குவல் டு சுருக்கிறப்ப மதிப்பானது நான்கு. தேர்ஃபோர் டேன் எழுபத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் காட் எழுபத்தி ஐந்து டிகிரி ஈக்குவல் டு நான்கு என நிறுவப்பட்டது. Thank you.